السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على الرسول الكريم وعلى آله وأصحابه السالكين لنهجه القويم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم إن الله عليم خبير. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று ஓதப்பட்ட பாடத்தில் சூரத்துல் ஹுஜுராத் ஓதப்பட்டிருக்கிறது. சூரத்துல் ஹுஜுராத் முழுமையாக ஒழுக்கங்களை பற்றி பேசக்கூடிய சூரா. இந்த சூறாவின் ஆரம்ப பகுதியிலிருந்து ஏராளமான செய்திகள் மனிதனை பண்படுத்தக்கூடிய ஒழுக்க நெறிமுறைகளை பேசுகிறது. குறிப்பாக இதன் ஆரம்ப பகுதி நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை குறித்து பேசுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் ஒரு காரியத்திலே அவர்கள் சொல்வதற்கு முன்னால் ஈடுபடுவது, அவர்களுக்கு பக்கத்தில் வைத்து சப்தத்தை உயர்த்துவது, அவர்களை மற்றவர்களை அழைப்பதை போல அவர்களிடத்திலே பேசுவது, இதை போன்ற செயல்களை எல்லாம் கண்டித்து இந்த சூறாவின் ஆரம்ப பகுதி பேசும். அதற்கு பின்னால் மக்களிடத்திலே நீதமான முறையில் நடப்பதை குறித்தும் மோமின்களுடைய சகோதரத்துவத்தை குறித்தும் இந்த சூறாவினுடைய அடுத்த பகுதி பேசும். அதைத் தொடர்ந்து மற்றவர்களிடத்திலே ஒரு மனிதன் எப்படி நடக்க வேண்டும், பிறரை பரிகாசம் செய்யக்கூடாது, பிறரை பட்ட பெயர் வைத்து அழைப்பது, இதே போன்ற செய்திகளை குறித்து பேசுகிறது. இப்படி மனிதர்களுடைய ஒழுக்கங்களை குறித்து பேசி வரக்கூடிய இந்த சூரா அதன் அடுத்த வசனத்திலே இப்படி சொல்லுகிறது: யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே புரிந்து கொள்ளுங்கள், இன்னா கலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா, உங்களை ஒரு ஆண் பெண்ணிலிருந்து தான் நாம் படைத்தோம். நீங்கள் எந்த மனிதனாக இருந்தாலும் சரி, அனைவரும் ஒரு ஆண் ஒரு பெண், ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஆதி தாயார் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிள்ளைகளாகத்தான் நீங்கள் வருகிறீர்கள். எனவே உங்களுக்கு மத்தியில் ஏற்றத்தாழ்வு என்பது இல்லை. இவர் உயர்ந்த குலம், இவன் தாழ்ந்த குலம், இவன் உயர்ந்த ஜாதி, இவன் தாழ்ந்த ஜாதி, அவனுக்கும் நமக்கு ஈடாகாது என்பதெல்லாம் உங்களுக்கு மத்தியில் எந்த நேரத்திலும் கிடையாது என்பதை இந்த வசனம் உணர்த்துகிறது. கண்ணியமான பெருமக்களே, இஸ்லாம் போதித்த மிக முக்கியமான போதனைகளிலே ஒன்று இது. ஏனென்றால் நமது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த அந்த காலம் இருக்கிறதே, மனிதர்களிடத்தில் மிகப்பெரிய ஜாதியாக ஜாதி பிரச்சனைகள், குடும்பத்திலே ஏற்றத்தாழ்வுகள் பேசப்பட்டு வந்த காலம் அது. மக்கள் அடிமைகளாக பார்க்கப்பட்டவர்கள், வெள்ளையன் கருப்பன் என்று பிரித்து பார்க்கப்பட்டவர்கள், முதலாளி அடிமை என்று பிரித்து பார்க்கப்பட்டவர்கள், அவன் உயர்ந்தவன் இவன் தாழ்ந்தவன் என்று மக்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய பேதமைகள் ஏற்படுத்தப்பட்டு பிரிவினைகள் ஏற்படுத்தப்பட்டு வாழ்ந்த காலம் அது. எனவே தான் அந்த காலத்தில் நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய புரட்சியை செய்தார்கள். மக்களுக்கு மத்தியில் எந்த விதமான ஏற்றத்தாழ்வும் கிடையாது, அனைவரும் சமம் என்ற செய்தியை உரக்க சொல்லி சஹாபாக்கள் ஒருவருக்கொருவரை ஒன்று சேர்த்து வைத்தார்கள். எந்த அளவிற்கு ஒன்று சேர்த்து வைத்தார்கள்? சஹாபாக்கள் எல்லாம் உயர்ந்த குலத்தை சார்ந்த சித்திக் நாயகமும் அங்கே தான் இருப்பார்கள். தாழ்ந்த குலமாக பார்க்கப்பட்ட சல்மானுல் ஃபாரிசியும் அங்கதான் இருப்பாங்க, பிலாலுல் ஹபஷியும் அங்கதான் இருப்பாங்க. எல்லோரும் ஒன்றோடு ஒன்றாக இருந்தார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்டாக்கினார்கள். கண்ணியமான பெருமக்களே, அதன் உச்சம்தான் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு உயர்ந்த குலத்தை சார்ந்தவர்கள். அவங்களுடைய பார்வையில, அந்த காலத்து பார்வையில உயர்ந்த குலத்தை சார்ந்தவர்கள் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க சொல்லுவாங்க, அபூபக்கர் சையதுனா ஆய்தக சையதுனா, அபூபக்கர் எங்களின் தலைவர், எங்களுடைய இன்னொரு தலைவரை அவர்கள் விடுதலை செய்தார்கள். இப்ப யார் அந்த தலைவர்? சையதுனா பிலால் ரலியல்லாஹு அன்ஹு. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சித்திக் நாயகத்திற்கு எந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார்களோ அந்த தலைவர் என்ற வார்த்தையை பிலால் நாயகத்திற்கு பயன்படுத்துகிறார்கள் உமருல் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொன்னால், கண்ணியமான பெருமக்களே, அவர்களுக்கு மத்தியில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பட்ட சகோதரத்துவத்தை ஏற்படுத்தி இருப்பார்கள், ஏற்றத்தாழ்வுகளை எப்படி களைந்திருப்பார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த ஆயத்தினுடைய துவக்க பகுதி இதை நமக்கு தெரிவுபடுத்துகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஹஜ்ஜத்துல் வதாயிலே அவர்கள் செய்த உரை மிக சிறப்பான ஒரு உரை. 23 ஆண்டு காலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களை எப்படி உருவாக்கினார்களோ அதன் மொத்த சாராம்சமும் வழங்கப்பட்ட உரை அந்த ஹஜ்ஜத்துல் வதா. இறுதி ஹஜ்ஜியிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன உரை, அந்த உரையிலே சொல்வார்கள், லா ஃபضல லி அரபியின் அலா அஜமி ولا لعجمي على عربي ولا لأبيض على أسود ولا لأسود على أبيض. எந்த மனிதனுக்கு எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லை. அரபிகள் அரபி அல்லாதவர்களை விட, அரபி அல்லாதவர் அரபியை விட, வெள்ளையன் கருப்பனை விட, கருப்பன் வெள்ளையனை விட ஏற்றத்தாழ்வு என்பதே கிடையாது. ஏற்றத்தாழ்வு என்பது ஒன்றில் தான் இருக்கிறது. இல்லா பித்தக்வா, யாரிடத்தில் இரையச்சம் இருக்கிறதோ அவர்கள் உயர்ந்தவர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலே சொல்வார்கள். கண்ணியமான பெருமக்களே, வெள்ளையன் கருப்பன் என்ற பாகுபாடு அந்த காலத்தில் மிகைத்து நின்றது. சையதுனா பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஃபத்ஹு மக்கா, மக்கா வெற்றி பெற்ற நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபாக்கு மேலே ஏறி பாங்கு சொல்ல சொல்றாங்க, அதான் சொல்ல சொல்றாங்க.
ஆனால் அந்த நேரத்தில் நடந்த காட்சி என்ன தெரியுமா? அந்த நேரத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் பலர் அங்க நின்றுட்டு, ஏன்னா கஅபாவே அவங்களும் புனிதமா நினைச்சாங்க. குரேஷிகள் காபிர்களும் கூட கஅபத்துல்லாவை புனிதமாக நினைத்தார்கள். ஆனால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், எனவே அவங்க அங்க நின்று சொன்னாங்களா, எங்களுடைய பெற்றோர்கள் பாக்கியம் பெற்றவர்கள், எங்க வாப்பா பெரிய பாக்கியம் பெற்றவர். ஏன் தெரியுமா? இந்த காட்சியை பார்க்காம அவர் மௌத்தாவிட்டாரு. எந்த காட்சி? பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கஅபாவிற்கு மேல் நிற்கக்கூடியதை அவ்வளவு அருவருப்பான காட்சியாம். அந்த காட்சியை பார்க்காமல் மரணித்து விட்டார் என் தந்தை, அவர் மிகப்பெரிய பாக்கியசாலி என்று சொல்லும் அளவிற்கு நிறபேதமை அந்த மக்களிடத்திலே நிறைந்து வழிந்திருந்தது. கண்ணியமான பெருமக்களே, அவைகளை எல்லாம் மாற்றியது இஸ்லாம். எனவே தான் இஸ்லாம் சொன்னது, இன்னா கலக்கனாக்கும் மின் ஸக்கரின் வ உன்சா, உங்களை ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து தான் படைத்தோம். எனவே அவன் உயர்ந்தவன் இவன் தாழ்ந்தவன் என்ற எந்த பாகுபாடும் உங்களுக்கு கிடையாது. வஜஅல்னாக்கும் ஷுஊபன் வ கபாயில் லிதஆரஃபு. ஆனால் உங்களுக்கு மத்திய குடும்பமாக, கோத்திரங்களாக, குலங்களாக பிரித்து வைத்திருக்கிறோம். ஏன் அந்த பிரிவு? நான் உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன் என்று சொல்வதற்கா? கிடையாது. லிதஆரஃபு, ஒருவருக்கு ஒருவர் அறிந்து கொள்வதற்காக. மனிதன் ஒருவருக்கு ஒருவர் அறிந்து கொள்ளணும். ஒரு குடும்பம் இருந்தால் தான், ஒரு குலம் என்று இருந்தால் தன்னுடைய குடும்பத்தை, தன்னுடைய கோத்திரத்தை சார்ந்தவர்களை அறிந்து கொள்வதற்கு வசதியாக இருக்கும். எனவே தான் உங்களை பிரித்து வைத்திருக்கிறோம் என்று குடும்ப உறவை பேணுவதின் அவசியத்தையும் இந்த வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், தஅல்லமு மின் அன்சாபிக்கும், தஅல்லமு மின் அன்சாபிக்கும் மா தஸிலூன பிஹி அர்ஹாமக்கும், அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். உங்களுடைய குடும்ப பாரம்பரியத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், ஏனென்றால் அதை கொண்டு தான் உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் சேர்ந்து நடக்க முடியும்னு சொல்வாங்க. எனவே தான் அல்லாஹ் குடும்பமாக கோத்திரமாக பிரித்து வைப்பதெல்லாம் இதற்கு தான். நம்ம குடும்பத்தோடு அனுசரித்து போகணும், மக்களோடு இணக்கமாக நடக்கணும், ஒருவருக்கு ஒருவர் உதவியாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த குடும்பமாக கோத்திரங்களாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பிரித்து வைத்திருக்கிறான் என்று அவன் கூறுகிறான். எனவே குடும்ப உறவை சேர்ந்து நடப்பதனுடைய அவசியத்தையும் இந்த வசனம் நமக்கு போதிக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மன் சர்ரஹு அன் யப்சுத லஹு ஃபீ ரிஸ்கிஹி அவ் யன்ஸஅ லஹு ஃபீ அஸரிஹி ஃபல்யஸில் ரஹிமஹு. இன்னும் சில ஹதீஸ்ல வயதுஃபா அன்ஹு மீதத்து சூ என்று வருகிறது. கண்ணியமான பெருமக்களே, யாருக்கு ரிசுக்கில விஸ்தீரணம் வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ, யார் தன்னுடைய வாழ்நாள் நீளமாக வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ, யார் தீய மரணம் தனக்கு ஏற்படக்கூடாது என்று ஆசைப்படுகிறார்களோ அவர்கள் குடும்ப உறவை சேர்ந்து வாழ்ந்து கொள்ளட்டும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றைய காலத்தை பொறுத்த வரைக்கும் சாதாரண சின்ன சின்ன விஷயங்களுக்காக எல்லாம் குடும்ப உறவு அது துண்டிக்கப்படக்கூடிய காட்சியை நம் கண்ணால் பார்க்கிறோம். கண்ணியமான பெருமக்களை, அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். குடும்ப உறவோடு சேர்ந்து வாழ்பவர்கள் அவர்கள் பாக்கியம் பெற்றவர்கள். ஏனென்றால் அல்லாஹ் படைப்புகளை படைத்த ஆரம்ப நேரத்திலேயே குடும்ப உறவு அல்லாஹ்விடத்திலே சொன்னதாம். யா ரப், குடும்ப உறவுக்கு அரபில ரஹீம் என்று பெயர், ரஹ்மான் என்ற ரஹ்மத்தினுடைய பதத்திலிருந்து வந்த வார்த்தை அது. யா ரப் மன் வசலனி மன் வசலனி வசலஹுல்லா, மன் கதானி கதாஹுல்லா அவ் கமா கால். குடும்ப உறவு சொல்லும், யா அல்லாஹ் மன் வசலனி சில் மன் வசலனி, அந்த மாதிரி ஒரு வாசகம் வரும். என்னை யார் சேர்ந்து நடக்கிறார்களோ அவர்களோடு நீ சேர்ந்து வாழ வேண்டும், அவர்கள் என்னை யார் துண்டித்து விடுகிறார்களோ அவர்களை நீ துண்டித்து விடுவாயாக என்று அல்லாஹ்விடத்தில் குடும்ப உறவு கேட்டது என்றும் அல்லாஹ் குடும்ப உறவு பார்த்து சொன்னான்லாம் ஹதீஸ்ல வருது. உன்னோட யார் சேர்ந்து வாழ்றாங்களோ அவங்களோட நான் சேர்ந்து வாழ்வேன், உன்னை யார் துண்டித்தார்களோ அவங்களோட நான் துண்டித்து விடுவேன். அல்லாஹ் சேர்வேன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய ரஹமத் அவன் பக்கம் இறங்கும் என்று அர்த்தம். அல்லாஹ் துண்டிப்பான் என்றால் அல்லாஹ்வுடைய ரஹமத்தை விட்டும் தூரமாகி விடுவான் என்று அர்த்தம். அல்லாஹ் பாதுகாப்பானாக. கண்ணியமான பெருமக்களே, குடும்ப உறவு என்பது மிக முக்கியமானது. அதை சேர்ந்து வாழணும். சின்ன சின்ன விஷயங்களுக்காக, குறிப்பாக உலகத்தினுடைய பொருளுக்காக, உலகத்தினுடைய சொத்துக்காக, பணத்துக்காக என்றெல்லாம் பிரியக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கிறோம். கண்ணியமான பெருமக்களே, இது நமக்கு மறுமையில் பயனளிக்கக்கூடியது அல்ல இந்த உலகத்தினுடைய சொத்துக்களும் பணங்களும். ஆனால் குடும்ப உறவோடு சேர்ந்து வாழ்வது நாளை மறுமையில் நமக்கு பயனளிக்கும். எது முக்கியம் என்பதை நாம் முடிவு செய்து கொள்ள வேண்டும். கண்ணியமான பெருமக்களே, அப்படி யார் குடும்ப உறவோடு சேர்ந்து வாழ்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தன்னுடைய நிரப்பமான ரஹ்மத்தை வைத்திருக்கிறான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த வசனம் குடும்ப உறவை சேர்ந்து வாழ்வதனுடைய முக்கியத்துவத்தையும் நமக்கு உணர்த்துகிறது என்று பெருமக்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். மூன்றாவது இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும். உங்களை யாருக்கும் ஏற்றத்தாழ்வு கிடையாது. எல்லாம் ஒரு வாப்பா ஒரு மாட்டேன்னு பிறந்தவங்க, குடும்பமாக கோத்திரங்களாக பிரிக்கப்பட்டது ஒருவருக்கொருவர் அறிந்து கொள்வதற்காக. ஆனால் நிச்சயமாக உங்களிலே சிறந்தவர் யார் என்று சொன்னால், அல்லாஹ்விடத்திலே கண்ணியமானவர் யார் என்று சொன்னால், உங்களிலே யார் தக்வாவில் அதிகமாக இருக்கிறாரோ அவர்தான். தக்வா என்பதை கொண்டு தான் அல்லாஹ்விடத்திலே நிர்ணயிக்கப்படுகிறதே தவிர அல்லாஹ்விடத்தில் செல்வத்தை கொண்டோ பணத்தை கொண்டோ பாரம்பரியத்தை கொண்டோ ஒரு மனிதனின் கண்ணியம் நிர்ணயிக்கப்படுவதில்லை என்கிறான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா. இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வலா இலா அம்வாலிக்கும் வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும் வ அஅமாலிக்கும். அல்லாஹ் உங்களுடைய தோற்றத்தை பார்ப்பதில்லை, உங்களுடைய செல்வத்தை பார்ப்பதில்லை, உங்களுடைய கல்வை பார்க்கிறான், உங்களுடைய அமல்களை பார்க்கிறான். உங்களுடைய கல்வை பார்க்கிறான், உங்களுடைய அமல்களை பார்க்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியமான பெருமக்களே, அல்லாஹ்விடத்திலே நம்முடைய கல்பு சுத்தமானதாக தக்வா நிறைந்ததாக இருக்குமே ஆனால் நாம் உயர்ந்தவர்களாக ஆவோம். பெருமக்கள் சொல்றாங்க, மனிதர்களேயே மிக சிறந்தவர்கள் யார்? நமது உயிரின் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். பெருமக்கள் இப்படி சொல்வார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதர்களிலேயே மிக கண்ணியமானவர்கள், யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. அதே போல மனிதர்களிலேயே தக்வாவால் சிறந்தவர்கள் யார்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா அத்காக்கும் லில்லாஹி வ அக்ஷாக்கும் லஹு, நான் அல்லாஹ்விடத்திலே தக்வா உடையவர்களே மிக உச்சத்தில் இருப்பவன் நான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ இதற்காக சொல்கிறார்கள், அப்ப எவ்வளவு உங்களுக்கு தக்வா கூடுதோ, தக்வா கூட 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 அல்லாஹ்விடத்திலே உங்களுடைய கண்ணியங்களும் கூடிக்கொண்டே இருக்கிறது.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தக்வாவின் உச்சத்திலே இருந்தார்கள், அல்லாஹ்விடத்திலே கண்ணியத்தின் உச்சத்தில் இருந்தார்கள் என்று சொல்லக்கூடிய நன்மக்களும் உண்டு. கண்ணியமான பெருமக்களே, எனவே தக்வா என்பது நம்மிடத்திலே வந்துவிட வேண்டும், நம்முடைய இதயத்தில் வந்துவிட வேண்டும். அல்லாஹ்வை அஞ்சி நடக்கக்கூடியவர்களாக நாம் ஆகிவிட வேண்டும். அப்படிப்பட்ட தக்வா நம்மை உயர்ந்தவர்களாக ஆகும். அப்படிப்பட்ட தக்வா நம்மை உயர்ந்த இடத்திலே கொண்டு செல்லும், அல்லாஹ்வுடைய பார்வையிலே மிகப்பெரிய நிலையை ஏற்படுத்தும். சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்வார்கள், மனிதர்கள் சில வசனங்களை ஏற்றுக்கொள்றதே இல்லைன்றாங்க. அல்லாஹ் காப்பாற்றுவானாக. சில வசனங்களை மனிதர்கள் ஏற்றுக்கொள்வதை, மனதால் ஏற்றுக்கொள்வதே இல்லை என்றார்கள். அதுல ஒரு வசனம் சொல்ல, மூணு வசனம் சொல்லுவாங்க. அதுல ஒண்ணு என்னன்னு சொன்னா, அல்லாஹ் சொல்றான், இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும், உங்களை அல்லாஹ்ட்ட கண்ணியமானவங்க யாருன்னா தக்வா உடையவங்கன்னு சொல்றான். ஆனா இந்த மனுஷன் என்ன நினைச்சிருக்கிறான், இன்ன அக்ரமக்கும் ஆதமுக்கும் பைத்தா. மனுஷன் யார் சிறந்தவன் நினைக்கிறான்? யாருக்கு பெரிய வீடு இருக்குதோ அவன் சிறந்தவன், யாரு நல்ல பெரிய பணக்காரனா இருக்கிறானோ அவன் சிறந்தவன், யார் பெரிய பதவியில் இருக்கிறானோ அவன் சிறந்தவன் என்று மனிதர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் சொல்றான், அவனெல்லாம் சிறந்தவன் என்பது அல்ல, யார் சிறந்தவன் என்று சொன்னால் யார் தக்வா உடையவனோ அவன் சிறந்தவன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அவங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரு மனிதர் அவர்களை கடந்து செல்கிறார்கள். ரசூலுல்லாஹ் கேட்கறாங்க, இந்த மனிதரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அவர் ரொம்ப பெரிய மனுஷன், அவர் ஒரு பெண்ணை மனமுடித்து கேட்டால் மனமுடித்து கொடுக்கப்படும், அவர் ஷஃபா செஞ்சால் அவருடைய பரிந்துரை ஏற்றுக்கொள்ளப்படும், அப்படிப்பட்ட மனிதர் என்று மக்கள் அவரை புகழ்ந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதி ஆய்ந்துட்டாங்க. கொஞ்ச நேரம் இருக்கும், இன்னொரு மனிதர் போனாரு. இவங்க பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டாங்க. இவருக்கு யாரும் பொண்ணு கேட்டா பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, இவர் பரிந்துரை செஞ்சா மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க என்று மக்கள் சொல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முன்னால் இருந்தவரை விட, ஏன்னா அவர் வந்து பணக்காரர், அவர் பெரிய மக்கள்கிட்ட செல்வாக்கான ஆளு, இவர் வந்து ஏழை, ஒரு சாதாரண பாமரனாக வாழக்கூடியவர். எனவே மக்கள் அப்படி சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முன்னால் உள்ளவரை விட பின்னால் உள்ளவர் உலகத்தை விட அல்லாஹ்விடத்திலே சிறந்தவர் என்றார்கள். இந்த உலக அளவு எவ்வளவோ அதை விட சிறப்பு மிக்கவர் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா அல்லாஹ் பார்ப்பது பணத்தை அல்ல, செல்வத்தை அல்ல, பதவியை அல்ல, அவன் பார்ப்பது தக்வாவை என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தினார்கள். கண்ணியமான பெருமக்களே, எனவே நாம் தக்வாவை வளர்த்துக் கொள்ள வேண்டும், தக்வாவை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய அச்சம் நம்முடைய மனதிலே என்றென்றும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த தக்வா வந்துவிட்டால், இறையச்சம் வந்துவிட்டால் நம்முடைய வாழ்க்கை என்பது அது அல்லாஹ்வோடு தொடர்புடையதாக ஆகிவிடும், அல்லாஹ்வோடு ஒன்றித்ததாக ஆகிவிடும். அல்லாஹ் எதை சொன்னானோ அதை செய்யக்கூடிய வாழ்க்கை வந்துவிடும், அல்லாஹ் எதை தடுத்தானோ அதை தவிர்த்து நடக்கக்கூடிய வாழ்க்கை வந்துவிடும். அப்படி ஒரு மனிதன் ஆகிவிட்டால் அல்லாஹ் அவனுக்கு நேரான வழியை காட்டுவான். உமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மக்ரஜா, எல்லா வழியும் அல்லாஹ் திறந்து கொடுத்துருவான். சம்பாதிக்கிறோம், சம்பாதியத்தில் தக்வாவோடு ஹலாலாக சம்பாதிக்க வேண்டும் என்று நினைத்தால் சம்பாதிக்கும் வழியை அல்லாஹ் திறந்து கொடுப்பான். وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ. அவன் அறியாத புறத்திலிருந்து அல்லாஹ் அவனுக்கு ரிஸ்கை கொடுப்பான் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆன்ல சொல்றான். எனவே தக்வா நம்மிடத்திலே வந்து விட வேண்டும் கண்ணியமான பெருமக்களே. எனவே இன்றைய இந்த வசனம் நமக்கு உணர்த்தக்கூடிய பாடம், அல்லாஹ்விடத்திலே தக்வா என்பது தான் உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்கிறதே தவிர செல்வமோ அந்தஸ்தோ பதவியோ எதுவும் கிடையாது. மனிதர்களுக்கு மத்தியில இதை கொண்டு எந்த ஏற்றத்தாழ்வும் கிடையாது, பிறப்பால் ஏற்றத்தாழ்வு கிடையாது. இஸ்லாம் அதை அழுத்தி பேசுகிறது, எல்லா நேரங்களையும் சொல்கிறது. பிறப்பால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்பது இஸ்லாத்தில் என்றும் கிடையாது. எந்த குடும்பத்திலேயும் அந்த குடும்பம் உயர்ந்தது, இந்த குடும்பம் தாழ்ந்தது என்ற நிலை நம்முடைய மனதை விட்டும் அது மிகவும் நகன்று விட வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலை இஸ்லாமியர்களுடைய மத்தியில் வரவே கூடாது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்மை ஒன்றுபட்ட மக்களாக வாழச் செய்வானாக, நம்மிற்கு மத்தியில் ஒற்றுமையை தருவானாக, குடும்பத்தை சேர்ந்து நடக்கக்கூடிய நல்ல பண்பை தந்தருள்வானாக, நம்மை தக்வா உடையவர்களாக ஆக்குவானாக, தக்வாவால் உயர்ந்த நன்மக்களிலே அல்லாஹ் நம்மை சேர்த்தருள்வானாக. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா தக்வாவை அதிகப்படுத்தி நம்மை கண்ணியமானவர்களாக ஆக்கி வைப்பானாக, தன்னுடைய நேசமிக்கவர்களாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.